ஆங்கிலத்தை புறந்தள்ள நினைக்கிறது வந்து இப்போ இந்திய எல்லா இடத்துக்கும் கொண்டு வரணுங்கிறது தான். இதே எங்கள் அண்ணன் பாண்டியராஜன் வந்து மாப்பா பாண்டியராஜன் இந்திய நாகரிகம்னு பண்பாடுன்னு சொன்னது இருக்கா இல்லையா? அப்புறம் இங்கிட்டு போனால் தமிழ் அறிவியல் மொழி இல்லை. ஏன்டா டேய், என்னங்கடா உங்களுக்கு பிரச்சனை என்ன?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
உலகின் தொன்மையான மொழி தமிழ், உலகின் மூத்த இனம் தமிழ் இனம்ங்கிற பெருமை தமிழனுக்கு வந்துடக்கூடாது. எத்தனை மாநாடு போட்டாலும் ஐயா எடப்பாடிக்கு பின்னாடி தானே போய் நிற்கணும்.
அமித்ஷா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு, ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் வெக்கப்படக்கூடிய நாள் விரைவில் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. எதிர்கட்சியினர் வந்து ஹிந்தி கொண்டு வரும்போது உங்களுக்கு தெரியலையா அப்படின்றாரு. இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் பேசும்போது அவருக்கு ஆதரவா, அதாவது அமித்ஷா அவருடைய கருத்துக்கு ஆதரவான ஒரு பதிலை தான் கொடுத்திருக்காரு.
இல்லை இல்லை, இப்போ ஐயா வந்து எடப்பாடி ஐயா வந்து அவங்களோட கூட்டணி வச்சுருக்கும் போது அந்த கருத்துக்கு எது கருத்து பேச முடியாது. இப்போ உங்களுக்கு தெரியும், அவங்க ஆங்கிலத்தை புறந்தள்ள நினைக்கிறது வந்து இப்போ இந்திய எல்லா இடத்துக்கும் கொண்டு வரணுங்கிறது தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நமக்கு ஒரு கெடுவாய்ப்பாக வந்து யாரும் ஆங்கிலத்தை விரும்பி கற்கல. வெள்ளைக்காரன் நம்மளை ஆண்ட காலத்தில் அவன் உருவாக்குனதான் இந்த நாட்டு கட்டமைப்பு. நம்ம பல்வேறு நிலப்பரப்புகளாக பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அதில் இப்போ பல்வேறு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்லாம் எந்த நாட்டிலையும் ஆங்கிலம் இல்லை. ஃப்ரெஞ்சுனா ஃப்ரெஞ்சு, அப்படி அவன் மொழியில் இருப்பான். தொடர்புக்கு கூட அதை பயன்படுத்திக்கிற மாட்டாங்க. நமக்கு ஒரு தொடர்பு மொழியாக ஒரு கெடுவாய்ப்பாக நமக்கு ஒரு இந்த ஆங்கிலம் தேவைப்படுது. இப்போ நீங்கள் தெலுங்கில் இருக்கீங்க, அவர் கன்னடத்தில் இருக்கார், அவர் மலையாளத்தில் இருக்கார், நான் தமிழில் இருக்கிறேன்னா நமக்குள்ளே ஒரு தொடர்பு மொழி தேவைப்படுது. அதுக்கு நம்ம ஆங்கிலத்தை பயன்படுத்திக்கிறோம். அவரவர் மொழி அவரவருக்கு ஒரு தொடர்பு மொழி, அப்படி தான் கட்டமைக்கப்பட்டது. இப்போ இவங்க வந்து அவங்க தாய்மொழியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ மும்மொழி அப்படின்னு ஏற்போம், மும்மொழி சரி ஏற்போம். எம்மொழி எங்கே இருக்கிறது? எம்மொழியே இல்லாத இன்னொரு மும்மொழிங்கிறத நம்ம ஏற்க முடியல. ரெண்டாவது அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. நம்மளுடைய கோட்பாடு வந்து கொள்கை மொழி அவரவருக்கு அவரவர் தாய்மொழி தான் இருக்கணும். ஆந்திராவில் தெலுங்கு இருக்கணும், கர்நாடகாவில் கன்னடம் இருக்கணும், எனக்கு தமிழ் இருக்கணும். தொடர்பு மொழி, ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் அப்படின்னு ஒரு பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் அப்படின்னு வைக்கலாம். அதையும் கொள்கை மொழியாக ஆக்கிக்கிட்டு இருக்க முடியாது இல்லை. பெத்தவ ஒருத்தி தானே இருக்க முடியும். எத்தனை பேரையும் அம்மான்னு கூப்பிடலாம், ஆனால் பெத்தவ ஒருத்தி என்ன இருக்க முடியும்? அந்த ஒருத்தி யாருன்னா எனக்கு தமிழ், உனக்கு தெலுங்கு, அப்படி தான் வச்சுக்கிறணும். அதை விட்டுட்டு அவங்க இந்தியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த முயற்சியில் இந்த நாடு எவ்வளவு பின்னடைவை சந்திக்க போகுது, எவ்வளோ பெரிய தேச ஒருமைப்பாடுக்கும் இறையாண்மைக்கும் எவ்வளவு இடையூறாக வரப்போகுதுங்கிறத நம்ம பார்க்கத்தான் போகிறோம். அது பாருங்கள், அது எவ்வளோ பெரிய பின்னடைவு கொண்டு வரும்னு உங்களுக்கு தெரியும்.
சார், அது சொல்றாங்க.
திமுக வந்து நாங்க தான்
தங்கச்சி, அதெல்லாம் உங்களுக்கு இதே எங்கள் அண்ணன் பாண்டியராஜன் வந்து மாப்பா பாண்டியராஜன் இந்திய நாகரிகம்னு பண்பாடுன்னு சொன்னது இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இந்திய பண்பாடுன்னு சொன்னார், இந்திய நாகரிகம்னு சொன்னவர் அவர் தான். அதை எதிர்த்து அறிக்கை கொடுத்தவன் நான். மறுபடியும் ஐயா எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அவரை போய் சந்திச்சு, ஐயா அண்ணன் பேசுகிறது தப்பு, இது நல்லா இல்லை அப்படின்னு சொன்னபோது, இல்லை நான் சொல்கிறேன், இனிமேல் பேச மாட்டாருன்னு சொல்லி மறுபடி மாற்றினாங்க. இவங்க திராவிட நாகரிகம்னாங்க, அவங்க இந்திய நாகரிகம்னாங்க. அம்மா நிர்மலா சீதாராமன் வந்து என்ன சொன்னாங்க? இந்திய நாகரிகம்னாங்க. ரெண்டு பேருக்குமே இந்த பெருமையை, இந்த உண்மையை ஏற்க மனசில்லை, இந்த பெருமையை தமிழனுக்கு விட்டு கொடுக்க மனசில்லை. இவங்க ரெண்டு பேரும் இந்த அது எடுத்தாங்கல்ல, அந்த பொருளை முதல்ல எங்கே கொண்டு வச்சாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் பெங்களூருக்கு போச்சு. நான் போய் பார்த்துட்டு சத்தம் போட்டேன், ஐயா என்னதை எடுத்துகிட்டு போய் பெங்களூரில் இருக்கியா கொண்டு வைக்கிறேன் நீனு, இங்கேயே ஒரு அருங்காட்சியகம் கட்டி வைக்க முடியாதா அப்படின்னு. ஒரு அடிப்படை கேள்வி தானே. இவ்வளோ பெருமை பேசுறீங்கள ரெண்டு பேரும் என்னதுன்னு. யாராவது நீங்கள் வரலாற்றில் ரெண்டே ரெண்டு ஏக்கரில் ஒரு இனக்குழு கூடி வாழுமா தங்கச்சி? குறைஞ்சது 300 ஏக்கர், 400 ஏக்கர், 500 ஏக்கரில் தான் கூடுவான். ஒரு கிராமம் எவ்வளோ பெருசில் இருக்கும் தம்பி சொல்லுங்கள்? ஒரு கிராமத்தில் எவ்வளோ பெருசில் வாழ்வான்? ஒரு கிராமத்தில் குடியிருப்பு ரெண்டே ரெண்டு ஏக்கரில் இருக்கிற மனித வாழ்விடம் இருந்திருக்குமா? நீ ஏன் 2 ஏக்கரை தோண்டிட்டு நிப்பாட்டிட்ட? எவ்வளோதான் என் நாகரிகமா? அங்கே இருக்கிற ஒரு 200 ஏக்கர் 300 ஏக்கர் பரப்பளவு தோண்டிப்பாரு, என் தொன்மம் தெரியும்ல. நீ சும்மா ஒப்புக்கு தோண்டிட்ட, இது தெரிஞ்சு போச்சே, இது தமிழங்க, நீ இது வந்து அந்த பெருமையை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப நெருக்குனீங்கன்னா, ஆமாம் 5500 ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அப்புறம் இங்கிட்டு போனால் தமிழ் அறிவியல் மொழி இல்லை. அந்த டேய் என்னங்கடா உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன? இந்த பெருமை எனக்கு வந்துடக்கூடாது. தமிழன் மூத்த குடி, உலகின் தொன்மையான மொழி தமிழ், உலகின் மூத்த இனம் தமிழ் இனம்ங்கிற பெருமை தமிழனுக்கு வந்துடக்கூடாது. அது தவிர உங்களுக்கு என்ன இருக்குது? இன்னைக்கு ரெண்டு பேரும் அதை எங்களுக்கு நீங்கள் நல்லா இருங்க வச்சுக்கிறங்க. இப்போவாது தமிழர் கீழடி, தமிழர் தாய்மடி கேட்க நல்லா தான் இருக்குது. இல்லைன்னா விழுக அடி. அதுக்காக சொல்றீங்க, வேற ஏதாவது.
பாஜக நடத்துகிற முருகர் மாநாட்டில் யோகி ஆதித்யநாத் கலந்துக்கிறதா சொல்லியிருக்கிறாங்களே சார், அதை எப்படி வரவேற்கிறீங்க?
இது நான் அவங்க வரவேற்பாங்க, அவங்களுக்கு விருந்தினர், நமக்கு அதில் உடன்பாடு இல்லையா தம்பி? முதல்ல இந்துக்கும் முருகனுக்கு என்ன தம்பி சம்பந்தம் இருக்குது தம்பி? யாராவது சொல்லுங்க தம்பி. முருகன் இந்துவா தம்பி? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. யாராவது முருகன் இந்துவா? தங்கச்சி முருகன் இந்துவா? சிவன் இந்துவா தம்பி? தம்பி தம்பி ஒன்றுன்றதை நீ தான் கேள்வி கேட்ட. சிவன் முருகன் இந்துவா?
இந்து தானே, இந்து தானே, எல்லாருமே இந்து கடவுள் தானே,
எப்போ இந்து சொல்லு?
தமிழ் கடவுள் முருகர்.
நீ ஒன்று ஒரு முடிவுப்பா. தமிழ் கட்டது தம்பி. கூட்டு, பொரியல், அவியல், சோறு, சாம்பார் எல்லாம் சேர்த்து சாப்பாடுன்ன மாதிரி வெள்ளைக்காரன் இந்துன்னு ஆகிட்டான். ஏன் முருகனுக்கும் சிவனுக்கும் தெரியுமா அவன் இந்துன்னு?
சைவ கடவுள் அவன், அதுலேயும் நாங்கள் வீர சைவர்கள். உங்களுக்கு இப்போதைக்கு அரசியல் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொருத்தரை தூக்குனீங்க. இப்போ எங்கள்கிட்ட எங்கள் இறையை எடுத்து வள்ளுவனுக்கு காவியை போட்டு பார்த்தி அதை எடுபடல. இப்போ வேலை தூக்கி பார்க்குறீங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு போடுறீங்க. இந்து மாநாடு போட்டு அந்த வாக்கை எத்தனை மாநாடு போட்டாலும் ஐயா எடப்பாடிக்கு பின்னாடி தானே போய் நிற்கணும். என்ன தங்கச்சி அவரே சொல்கிறாரு, நானே முருக பக்தன், என் பேரே பழனிசாமின்னு. இந்த முருகனை கும்பிட்டு அந்த பழனிசாமிக்கு பின்னாடி தான் போய் நிற்கணும், சரிதானே?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.